Hello guys, good morning. Again நான் தான். நேற்று ஒரு மார்க்கெட்டில் நல்ல ஒரு ரேலி இருந்துச்சு. நம்ம கடைசியாக ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்ச், அந்த ரேஞ்சில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து அப்நார்மல் மூவ், மேபி ஒரு ஃபால் பேக் வரும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம போட்ட ரேஞ்ச் படி கரெக்டாக ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் எடுத்து பவுன்ஸ் பேக் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். பட் டைம் இல்லாதனால மார்க்கெட் அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு சின்ன ஒரு சேனலுக்குள்ளே போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் என்னோடய வியூ படி ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டாப் சைடில் பார்த்தீங்கன்னா as usual same fifty two K fifty two thousand வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஒன்ஸ் ஏதாவது ஒரு சைடு பிரேக் பண்ண வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. டாப் சைடு போச்சு அப்படின்னா fifty three three hundred sixty வரைக்கும் போகலாம் ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் படி. அதுக்கெல்லாம் வந்து ஃபிஃப்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு சின்ன பிரேக் இருக்கும். மேலே போச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வரைஞ்சே காட்டுறேன் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து ஃபுல் பேக் ஆகுது அப்படின்னா இது வரைக்கும் வந்துட்டு திருப்பி இங்கே ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து அது வரைக்கும் போகும். இல்லை அப்படின்னா இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. ஏன்னா நேற்றே பார்த்துருப்பீங்க, அங்கே தான் ஃபுல் பேக் எடுத்துச்சு. அதை பிரேக் பண்ணி ரிட்டர்ன் பேக் இங்கே வந்தால் மட்டும்தான் நம்ம டவுன் ட்ரெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இப்போ வரைக்கும் BANK NIFTY வந்து அப் சைடில் தான் இருக்குது. கீழே வர எல்லாமே வந்து ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வர வரைக்கும் பிரேக் பண்ணி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஆமாம், டூ ஃபிஃப்டி, ஆமாம், அந்த ரேஞ்சு வர வரைக்கும் எங்கே எப்போ ஃபால் வந்தாலும் கால் சைடு என்ட்ரி கொடுக்கலாம், கொஞ்சம் வேல்யூ இருக்கும். அதே மாதிரி ஃபிஃப்டி டூ கேக்கு மேலே போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து பிளைண்டாக கால் சைடு போகலாம்.